சாமானியனை கொண்டாடும் கிராம மக்கள். ஆலங்குளம் டிபிவி மல்டிபிளெக்ஸில் முப்பது நாட்களாக அரங்கம் நிறைந்த காட்சிகள். நடிகர் ராமராஜன் நடிப்பில் வெளியாகியுள்ள சாமானியன் திரைப்படம் ஆலங்குளம் டிபிவி மல்டிபிளெக்ஸ் திரையரங்கில் வெற்றி நடை போட்டு வருகின்றது. படம் ரிலீஸ் ஆகி முப்பது நாட்களை கடந்தாலும் சாமானியன் படத்தை பார்க்க மக்கள் குவிந்து வருகின்றனர். ஆலங்குளம், உடையாம்புளி, லட்சுமியூர், புதுப்பட்டி, மருதம்புத்தூர், பனையங்குறிச்சி உள்ளிட்ட ஆலங்குளம் சுற்று வட்டாரத்தில் பல்வேறு கிராமங்களில் இருந்து பெண்கள் குடும்பத்துடன் தியேட்டருக்கு வந்து படம் பார்த்து செல்வது ஆச்சரியத்தை ஏற்படுத்தி வருகின்றது. நடிகர் ராமராஜன் மீது கிராம மக்கள் கொண்டுள்ள பாசத்தின் வெளிப்பாட்டை நேரடியாக பார்க்க முடிகின்றது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஆலங்குளம் வருகை தந்த நடிகர் ராமராஜன் ஆலங்குளம் டிபிவி தியேட்டரில் ரசிகர்கள், கிராம மக்களை நேரில் சந்தித்து நன்றி தெரிவித்தார். ஆலங்குளம் தியேட்டர் உரிமையாளர் டிபிவி கருணாகர ராஜாவிடம் சாமானியன் படத்தை பார்க்க பெண்கள் நிறைய பேர் வருவதால் டிக்கெட் விலையை ஐம்பது ரூபாயாக குறைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். இந்த நிலையில் சாமானியன் படத்திற்கு டிக்கெட் விலை ஐம்பதாக குறைக்கப்பட்டது. கடந்த முப்பது நாட்களாக சாமானியன் படத்தை பார்க்க மினி பஸ், ஆட்டோ, வேன், இருசக்கர வாகனங்களில் மாலை காட்சி மற்றும் இரவு காட்சிகளுக்கு கிராம மக்கள், பெண்கள் அதிக அளவில் வருவது சாமானியன் படத்தின் வெற்றியை நாம் பார்க்க முடிகின்றது. தற்போது வரை ஹவுஸ்ஃபுல்லாக உள்ளது. சாமானிய மக்களுக்கான சிறந்த படமாக அமைந்துள்ளதால் சாமானியன் மக்களிடையே அமோக வரவேற்பை பெற்றுள்ளது. சாமானியன் படம் திரையிடப்பட்டு நான்கு வாரங்களை கடந்து ஐந்தாவது வாரமாக முதல் நாளில் இருந்த வரவேற்பை விட மக்களின் கூடுதல் வரவேற்பை சாமானியன் பெற்றுள்ளது. தியேட்டருக்கு வரும் ரசிகர்களுக்கு ஆலங்குளம் டிபிவி மல்டிபிளெக்ஸ் நிர்வாகத்துடன் இணைந்து ஆலங்குளம் ராமராஜன் ரசிகர் சாமானியன் எம் எஸ் சுப்பையா அனைத்து உதவிகளையும் செய்து வருகின்றார். இவருக்கு உதவியாக கீழப்பாவூர் கண்ணன், உடையாம்புலி மரியதாஸ் மற்றும் ராமராஜன் ரசிகர்கள் உதவி வருகின்றனர். சாமானியன் சாதித்து விட்டார். இதற்கான அறிவிப்பு விரைவில் வெளியாகும். வெற்றி விழா கொண்டாட்டம் ஆலங்குளத்தில் விரைவில் நடைபெறும் என்பது மறுக்க முடியாத உண்மை.
ரொம்ப நாள் கழிச்சு படம் எடுத்திருக்காங்க. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நாங்கள் படம் பார்க்கறதுக்கு வந்திருக்கோம். அண்ணா நல்ல படம் எடுத்திருக்காங்க. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இவ்வளோ நாள் கழிச்சு அண்ணனை திரையில பார்க்கறதுக்கு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஆனால் இன்னும் நீங்கள் மேலே மேலே இன்னும் படம் எடுத்துக்கிட்டே இருக்கணும். ரொம்ப நன்றிண்ணா. பேர் கஸ்தூரி, கீழப்பாவூர்.
உடைய உடையாம்புலிருந்து இப்போ நாங்கள் மினி பஸ்ஸில் வந்து இறங்கியிருக்கோம். ஏழாவது முறை ஏழு ஏழாவது முறை இப்போ வந்திருக்கோம்.
அஹ் இந்த படம் வந்து ஒரு மக்கள் மத்தியில் வந்து ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக நல்ல ஒரு கதை அம்சம் கொண்டதாக, ஒரு பேங்கில் போய் ஒரு லோன் வாங்கினா அதில் என்ன கஷ்டப்படுவோங்கிறத வந்து அஹ், எடுத்து காட்டியிருக்காங்க. படம் வந்து எல்லாருக்குமே நல்லா நல்லா மனசில் பதிவு, மக்கள் ம பெண்கள் மத்தியில் மொத்தத்தில் நல்ல வரவேற்பு. அஹ், பட்டி தொட்டி கிராமங்கள் எல்லாமே வந்து பார்க்காங்க, தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. நாங்களும் இப்போ ஏழாவது முறையாக வந்திருக்கோம். அஹ் பெண்கள் கூட்டங்கிறது வந்து இப்போ அண்ணன் ராமராஜன் ப- நடித்த இந்த மே சாமானியன் படத்துக்காகத்தான். மற்றபடி இப்போ இல்லைன்னா அந்த பெண்கள் ஆளுங்கெல்லாம் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு தேட்டரில் பசங்க மட்டும் தான் வருவாங்க. ஆனால் இப்போ வந்து அப்படி இல்லை, மாற்றமாக இருக்குது. விழிப்புணர்வை மொத்தத்தில் இந்த படம் ஏற்படுத்தியிருக்கு.